அருணாச்சலேஸ்வரர் கோயில் உள்ள அந்த இடத்துல போய் அந்த முருகரை வழிபட்டு ஒரு 10 நிமிஷம் நீங்கள் அங்கே உட்காந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்த கேட் ஓப்பன் ஆகிடுங்க மேடம்.
நிறைய பேர் வந்து
லெவல் 1லேருந்து லெவல் 2க்கு போயிடுவீங்க.
திருவண்ணாமலை போகணும்.
கண்டிப்பாக போயே ஆகணும். இந்த வீடியோ பார்க்குறவங்க மூலியமாகவும் நான் சொல்கிறேன், எந்த இடத்துல நீங்கள் முருக பக்தராக இருந்தீங்கனாலும் சரி, கண்டிப்பாக திருவண்ணாமலைக்கு உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அந்த இடத்துக்கு போங்க. போய் அந்த அருணாச்சலேஸ்வரனையும் பார்த்துட்டு அங்கேருந்து அந்த ராஜகோபுரம் பக்கத்தில் அருணகிரிநாதர் காட்சி கொடுத்த இடம் இருக்குது. அந்த இடத்துல உள்ள முருகர் இருக்கார்.
ம்.
ரொம்ப தூணில் தான் இருப்பார் அந்த முருகர். அங்கே தான் ராஜகோபுரத்துலேருந்து அருணகிரிநாதர் தற்கொலை பண்ணும்போது அந்த தூணை உடச்சி தான் முருகர் வந்து காப்பாற்றினார்.
ம், ம்.
அது அப்படியே முருகர் சிலையாக வச்சு இப்போ வழிபட்டுருக்கு. அங்கே போனால் நெக்ஸ்ட்டு சக்ராஸ் ஓப்பனில் இருந்து நெக்ஸ்ட் லெவல் 2 வரைக்கும் போயிடுவாங்க மேடம். அதுக்கப்புறம் உங்களுக்கு பெரிய ஏற்றம் தான்,
வாழ்க்கையில படிப்படியா முன்னேறி போயிடலாம்.
ஏற்றம் தான், இறக்கமே கிடையாது. அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் அதுதான்
அது நிறைய பேர் சொல்லுவாங்க, திருவண்ணாமலை போயிட்டு வந்தா நிறைய பேத்துக்கு வேலை போயிடும். நிறைய பேத்துக்கு வந்து சங்கடங்கள் ஏற்படும். ஒரு சில கோயிலுக்கு வந்து ஒரு சிலருக்கு போகக்கூடாது அப்படின்ற மாரி சொல்லுவாங்க.
வரும் மேடம், வரும் மேடம், கிடையாது. அதுதான் நான் திரும்பவும் சொல்கிறேன். இப்போ என்னோட நெருங்கிய முக்கியமான ஒரு ஆள் வந்து திருவண்ணாமலைக்கு போகிறேன்னாங்க. நான் உங்ககிட்ட சொல்கிறேன், திருவண்ணாமலைக்கு போகிறதோட மட்டும் நீ பாட்டுங்க, ஒரு நைட் அங்கே தங்குங்க. அந்த நைட் நின்று அங்கே கிரிவல பாருங்க எல்லா சாதுக்களுக்கும் உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொன்னேன். சொல்லும் போது நான் இன்னொன்று சொன்னேன், நீங்கள் இந்த சாதுக்களுக்கு உதவி பண்ணிவிட்டு வீட்டுக்கு வரும்போது இது சத்தியமான உண்மை, சாதுக்களுக்கு உதவி பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு நாள்லையோ இல்லை 2 நாள்லையோ ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை வரும்.
ம்.
அந்த பிரச்சனை எப்போ ஏற்பட்ட பிரச்சனை, நீங்கள் கதறி அழுதோ இல்லை அதான் வாழ்க்கையே முடிஞ்சிற அளவுக்கு பிரச்சனை வரும். ஆனால் மனம் தளராதீங்க, உங்களோட கர்மா சீக்கிரமாக தீருது. ஒரு மாதம் கழித்து, 5 மாதம் கழித்து, ஒரு வருஷம் கழித்து வர வேண்டிய கர்மா இப்பயே தீருது. ஏன்னா நீங்கள் அங்கே அவ்வளோ பெரிய உதவிகள் பண்ணியிருக்கீங்க. ஒரு சிவனடியாருக்கு பண்ண உதவி வந்து ஒரு கோவில் கட்டுறதுக்கு சமங்க மேடம்.
ஓ!
ஒரு சிவனடியாருக்கு நீங்கள் போய் அவங்களுக்கு ஒரு குடிக்க தண்ணியோ இல்லை ட்ரெஸ்ஸோ இல்லை சாப்பாடோ, ஏன்னா அவங்க வேறு எதுவுமே கேட்கப்படுகிற அந்த பண்ண உதவி வந்து ஒரு சிவன் கோவில் கட்டுறதுக்கு சமம். அப்போ உங்களுக்கு ஒரு கோவில் கட்டினா எவ்வளோ பெரிய கர்மா தீரும். அது எல்லாராலையும் கோயில் கட்டிட முடியாது. சிவபெருமான் என்ன சொல்லியிருக்காருன்னா, கலியுகத்தில் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் யாராலையும் சிவன் கோயில் கட்டிடவே முடியாது.
ம்.
லிங்கம் வச்சு யாராலையும் அவ்வளோ கோயில் கட்டிட, ஒன்று எங்கேயா கிடச்ச லிங்கத்தை கொண்டு வந்து வைப்பாங்க, இல்லையா பூமிக்குள்ள ஒரு லிங்கத்தை எடுத்தா போனாங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், ஒரு 50-100 வருஷத்துலேயே யாராவது புதிதாக சிவன் கோயில் கட்டினான்னு கேட்டு பாருங்களேன், இருக்காது,
எப்பேர்ப்பட்ட பணக்காரனாலயும் முடியாதுல்ல?
முடியவே முடியாதுங்க மேடம். கிடைச்ச சிவலிங்கத்தை வச்சு வழிபடுவாங்க, இல்லை இடம் தோண்டும் போது எங்கேயா பூமியில் இருக்கும் அந்த அதுதான் இந்த கலியுகத்தில் பெரிய சூட்சம். அதனால நீங்கள் அந்த சித்தர்கள் வழிபாடு, எல்லா சித்தர்களுமே பவர்ஃபுல்லானவங்க தான் மேடம்.
ஓகே. இப்ப நீங்க திருவண்ணாமலை கிரிவலம் கண்டிப்பா போயிருப்பீங்க. ஸோ நீங்க போயிருக்கும்போது அங்க நிறைய சித்தர்கள் வாழ்றாங்க அப்படின்ற மாரி கேள்விப்பட்டிருக்கோம்ல சார். நீங்க ஏதாவது சித்தர்கள பார்த்திருக்கீங்களா? ஏதாவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
எவ்வளோ பேரை பார்த்துருங்க மேடம். நீங்கள் எக்ஸ்ட்ரீம் லெவல் ஒரு பவர் உள்ள இடம்னா ரமண மகரிஷி ஆசிரமம்.
ம்.
ரமண மகரிஷி ஆசிரமம்னா நீங்கள் அந்த சமாதி பக்கத்தில் ஒரு 5 நிமிஷம் தியானம், அதுதான் மேடம். இந்த ஸ்பிரிச்சுவலை பொறுத்த வரைக்கும் உணரதான் மேடம் முடியும். இப்போ நான் சித்தரவே பார்த்துட்டேன்ப்பா அப்படின்னு அவனை நம்பவும் மாட்டான். இப்போ என்னோட பேட்டி கொடுக்குறதுலேயே கீழே வந்து சொல்லுவான், டேய் இவன் சும்மா கதை விட்றான்டா அப்படிலான்னு.
ம்.
ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் உணரதான் முடியும். 3 யுகத்தில் வந்து தெய்வங்களும் மனிதர்களும் ஒன்றாக இருந்தாங்க, தெய்வங்கள் மனிதர்கள்ட்ட பேசினாங்க அப்படி இருந்துச்சுல்ல. கலியுகத்தில் வந்து தெய்வத்தையும் ஆன்மீகத்தையும் உணர மட்டும்தான் மேடம் முடியும்.
பேய பார்த்தேன்னு சொன்னா கூட நம்புவாங்க. சாமிய பார்த்தேன்னு சொன்னா நம்ப மாட்டாங்கல்ல?
அதுதாங்க மேடம் சிம்பிள். அதுதான் மேடம் இந்த கலியுகத்தோட மிகப்பெரிய ஒரு சாபம் அதுதான். அது ஒரு இதில் நல்லது தான். ஏன்னா கடவுள் ஈஸியாக வந்துட்டாருன்னா மனிதன் அப்புறம் உழைக்காமே போயிடுவான், பெரிய அளவுக்கு சோம்பேறி ஆகிடுவான்.
ம், ம். நீங்க ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? ஏதாவது சித்தர் உங்கள கிராஸ் பண்ணி பண்ணும்போது?
இது என்னோடய ஃபஸ்ட்டு அதிசயமே வந்து திருவண்ணாமலை தான் நடந்துச்சு மேடம்.
ஓகே.
முதல் அதிசயமே எங்கள் அப்பா அம்மாவோட சின்ன வயசில் போகும்போது ஒரு குறிப்பிட்ட அளவு மெச்சூர் ஆனதுக்கப்புறம் அப்போ நடந்தது தான். அப்போத்துலேருந்து ரெகுலராக போக ஆரம்பிச்சு. அப்போ நடுவில் போக முடியாமல் போச்சு. அப்புறம் என்னோடய குருநாதர் சொன்னார், என்ன திருவண்ணாமலைக்கு நீங்கள் கம்பல்சரி போகணுன்னாரு.
ம்.
அதே இடத்துல திருவண்ணாமலையிலேயே எனக்கு ஒரு ஒரு வியாபார ரீதியாக ஒரு விஷயம் அமைஞ்சு இப்போ நான் விருப்பப்படலைனா கூட நான் கம்பல்சரி போய் ஆகணுன்ற ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு.
Okay, okay. ம்.
3 மாதத்துக்கு ஒரு தடவை நான் திருவண்ணாமலைக்கு போயே ஆகணும், அந்த அளவுக்கு ஒரு ஒரு சூழ்நிலை வந்துருச்சு.
ஓகே.
திருவண்ணாமலை சாதாரண இல்லை இடம் கிடையாதுங்க மேடம். அது அந்த அந்த மண்ணை
அது பெரிய ஆன்மீகம் ஸ்தலம் இல்லையா?
மிதிக்கிறதுக்கே புண்ணியம் பண்ணியிருக்கணும். நீங்கள் திருவண்ணாமலைக்கு எல்லாரும் இப்போ நிறைய பேர் ஷூட்டிங்காக போவாங்க. நிறைய பேர் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே நிறைய பேர் ஷூட்டிங்காக போயிருக்காங்க. அதே மாதிரி வேலை நிமித்தமாக போவாங்க. எத்தனை பேர் கோயிலில் போய் பார்த்துட்டு வந்துட முடியாது. சும்மா திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்தேன்னு சொல்லுவாங்க. அதுதான்
அந்த கிரிவல பாதை சுத்தி வர்றது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு குடுப்பினைன்னு தான் சொல்லணும். பௌர்ணமி பௌர்ணமியில அந்த கிரிவலம் சுத்தி வர்றது அப்படிங்கிறது.
மேடம். அதில் வந்து பெரிய சயின்ஸ் இருக்குங்க மேடம். நம்ம முன்னோர்கள் வந்து சும்மா கிரிவலத்தை சுத்து அப்படின்னு சொன்னது காரணம் பெரிய அளவுக்கு சயின்ஸ் இருக்குது மேடம்.
ம்.
நீங்கள் இரவு நேரத்தில் பௌர்ணமி அன்னைக்கு சந்திரன்லேருந்து வர அந்த கதிர் வந்து நம்ம கதிர்வீச்சுலேருந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான எண்ணத்தை கொடுக்குங்க மேடம். எப்பேற்பட்ட எதிர்மறை எண்ணங்கள் இருந்தாலும் நீக்கி நேர்மறையான எண்ணங்கள் கொடுக்கும். ஒன்று ஆன்மீக ரீதியாக என்னென்னா, நீங்கள் அந்த கிரிவல பாதை சுற்றும் போது நீங்கள் எப்பேற்பட்ட வேண்டுதல் வச்சாலும் இப்போ ஒன்று இறந்தால் தான் ஒன்று கிடைக்கின்றதான் நம்மளோட பாலிசியே.
ம்.
ஸோ நீங்கள் வந்து உடலை வருத்தி அத்தனை கிலோமீட்டர் நடந்து வரப்போ இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நீங்கள் என்ன கேட்டு நினைக்கிறீங்களோ அதை கொடுத்துரும் உங்களுக்கு.
ஓ! இப்ப திருவண்ணாமலையில இந்த சிவன் தலத்த தவிர்த்து வேற என்ன கோயில்கள்லாம் பார்க்க வேண்டிய கோயில்கள் இருக்கு சார்?
அதான் யோகி ராம் சரத்குமார் ஆசிரமம் இருக்குங்க மேடம். அங்கே கண்டிப்பாக போகணும்.
ம்.
ரமண மகரிஷி, அப்புறம் மூக்குப்பொடி சித்தர் அவரோட ஜீவ சமாதி இருக்குது. அதை தாண்டி ரொம்ப பவர்ஃபுல்லான இடம்னா இப்போ நீங்கள் இந்த திருவண்ணாமலையில் எனக்கு நான் அடிக்கடிக்கு நினச்சி ஒரு விஷயம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். என்னென்னா, அந்த சுற்றி ஜோதிலிங்கங்க, நான் அந்த திருவண்ணாமலை கிரிவலை சுற்றி பல ஜோதிலிங்கங்கள் இருக்கும்.
ம், ம்.
அந்த லிங்கத்தில் பார்த்தீங்கன்னா குபேர லிங்கத்துக்கிட்ட மட்டும் அவ்வளோ கூட்டம் இருக்கும். அது நான் பல தடவை பார்த்தேன்.
<laughs>
அந்த குபேர லிங்கத்துக்கிட்ட மட்டும் கூட்டம் அப்படி ஆகும். மற்ற லிங்கங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் தான் இருப்பாங்க. ஸோ அந்த மனிதர்கள் வந்து இந்த பொருளாதாரம், இந்த பணம், நம்ம குபேரலிங்கத்தை போய் பார்க்குறனால நம்ம பணம் தருமானம் கிடைக்கணும்.
ம்.
அதோட பவர்ஃபுல்லான வாயுலிங்கம், வருணலிங்கம், யமலிங்கம். யமலிங்கம்லாம் வந்து நீங்கள் போயிட்டு ஏதோ ஒரு நோய் நீங்கள் சும்மா போய் யமலிங்கம்னா நிறைய பேர் பயந்துடுவாங்க. அப்படி கிடையாது. நீங்கள் பின்காலத்தில் வரப்போகிற நோய் கூட நீங்கள் அங்கே போய் வழிபட்டீங்கன்னா சரியாயிடும்.
ம்.
இந்திரலிங்கம் இருக்குது, எக்கச்சக்க அந்த லிங்கம்லாம் போகவே மாட்டாங்க. ஆனால் நான் சொல்கிறதுனால எல்லா லிங்கத்தையும் வழிபடுங்க. குபேர லிங்கத்தை மட்டும் வழிபட்டால் மட்டும் போதாது, எல்லா லிங்கத்தையும் உள்ளே போய் வழிபட்டு உங்களை சிவபெருமான் ஒன்றே ஒன்று தான் மேடம், நீங்கள் வந்து உண்மையான பக்தியோட வா, முடிஞ்சால் வில்வ இலை வாங்கிட்டு வா.